அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி இந்த பாடத்திலிருந்து பருப்பொருள்களின் ஈரியல்பு தன்மை, அதாவது துகள் மற்றும் அலைத்தன்மை, இந்த பாடப்பகுதியை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமாக டி பிராக்லே சமன்பாட்டை வருவிக்க போகிறோம். பருப்பொருள்கள்னா நமக்கு தெரியும், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா பொருள்களுமே பருப்பொருள்கள் தான், பருப்பொருள்களால் ஆக்கப்பட்டது. இந்த ஈரியல்பு தன்மை அப்படின்னு சொல்கிறப்ப அது எதை குறிக்குதுன்னா துகள் தன்மை, அலைத்தன்மை. அது என்ன துகள் தன்மை? இப்போ மணல் இருக்கு, அப்படியே மணல் அப்படியே தொட்டு பார்க்குறீங்க, எப்படி இருக்கு? தூள் தூள் தூளாக இருக்கு. இப்போ கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் துகள்களாக தான் இருக்கு இல்லையா? அலைத்தன்மை அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ லைட் அடிக்கிறோம், லைட்டு போயிட்டு இப்போ ஒரு செவுத்துல வந்து லைட் அடிக்கிறோம் அப்படின்னா சுவரில் போய் லைட்டு படுது, இது வந்து அலை. இப்போ ஒரு குளத்துல வந்து ஒரு கல்லை தூக்கி போடுறீங்க, தெளிவாக இருக்குது குளம், அதில் ஒரு கல்லை தூக்கி போடுறீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வட்ட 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 வட்டமாக அந்த நீங்கள் கல் தூக்கி போட்ட உடனே ஒரு வட்டம் மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த வட்டம் பார்த்தீங்கன்னா அந்த குளத்தோட எண்டு வரைக்கும் அப்படியே பொறுமையாக போகும், அது அலை. இப்போ நான் பேசுகிறேன், அது உங்களுக்கு கேட்குது, அதுவும் அலை. துகளுக்கும் அலைக்கும் உங்களுக்கு நல்ல வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அறிவியல் அறிஞர் ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாரு? ஒளி, ஒளி எந்த லீ பாருங்க, அதுக்கு ஈரியல்பு தன்மை இருக்குன்னு சொல்றாரு. அதாவது நம்ம ஒளி அப்படின்ன உடனே லைட்டு தானே, நம்ம அதுக்கு அலைத்தன்மை இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாரு? ஒளிக்கு துகள் தன்மையும் இருக்கு, அலைத்தன்மையும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒளியில போட்டான்கள் அப்படிங்கிற துகள்கள் இருக்கு. ஒளி அப்படின்னு சொல்றப்ப அதுக்கு அலைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ போட்டான்கள் அப்படிங்கிற துகள் தன்மையும் அதுக்கு இருக்கு, அலைத்தன்மையும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. டி பிராக்லே அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் இந்த ஒளிக்கு மட்டும் இந்த ஈரியல்பு தன்மை இருக்குன்னு ஐன்ஸ்டீன் சொன்னார்ல, அதை அப்படியே பருப்பொருள்களுக்கும் அப்ளை பண்றாரு. அனைத்து பருப்பொருட்களும் ஈரியல்பு தன்மை பெற்றுள்ளன அப்படின்னு டி பிராக்லே சொல்றாரு. ஈரியல்பு தன்மைனா என்னது? ஒன்னு துகள் தன்மை, இன்னொன்னு அலைத்தன்மை. நம்ம சுத்தி இருக்கிற பொருள்கள் பருப்பொருள்களால் ஆக்கப்பட்டது. இப்ப அதுக்கு அலைத்தன்மை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப பருப்பொருள்ல இருக்கிற அலைக்கு அலை நீளம் இருக்குமா இல்லையா? இந்த அலை நீளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவை தான் இப்ப நம்ம டிரைவ் பண்ண போறோம். இந்த எக்ஸ்பிரஷனை டிரைவ் பண்றதுக்கு டி பிராக்லே ரெண்டு ஈக்குவேஷன்ஸை எடுக்கிறாரு. ஒன்று வந்து பிளாங்கின் குவாண்டம் கருதுகோள், இன்னொன்று ஐன்ஸ்டீனின் நிறையாற்றல் சமன்பாடு. பிளாங்கின் குவாண்டம் கருதுகோள்ல பார்த்தீங்கன்னா ஆற்றல் அலை வடிவத்தில் இருக்கிறப்ப, அப்போ இது அலை வடிவம்.
அதோட ஆற்றல் ஐன்ஸ்டீனின் நிறையாற்றல் சமன்பாடுல துகள் வடிவம் இருக்கிறப்ப துகள் வடிவத்தில் அதோட ஆற்றலோட சமன்பாடு, அலை வடிவத்தில் அதோட ஆற்றலோட சமன்பாடு பார்த்தீங்கன்னா E is equal to H nu. H என்பது பிளாங்க் மாறிலி, நியூ என்பது அதிர்வெண். துகளா இருக்கிறப்ப அதோட ஆற்றல் ஐன்ஸ்டீனோட ஈக்குவேஷன் தான் எம்சி ஸ்கொயர்ட். எம் என்பது துகளோட நிறை, சி என்பது ஒளியோட திசைவேகம். இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷன்ஸ்ல பாருங்க, லெஃப்டில் ரெண்டு ஈக்குவலாக இருக்கு, ஈன்ட்டு இருக்கு. அப்போ ரைட் சைட்ஸை ஈக்குவல் பண்ணிடலாம். அப்போ H nu is equal to M C squared. இந்த நியூக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, சி பை லாம்டா. அப்போ இந்த நியூக்கு பதிலாக சி பை லாம்டா போடுறேன். அப்போ H into C by lambda is equal to M C squared. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒரு சியும் இந்த சியும் கேன்சல் ஆகிடும். அப்போது இந்த இங்கே ஹெச் பை லாம்டா இருக்கும். இந்த லாம்டாவை இந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடுங்க, எம்சியை இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. அப்போ என்ன ஆகிடும்? ஹெச் பை எம்சி, ரைட்டா? இதுக்கப்புறம் இந்த ஈக்குவேஷன் ஹெச், இந்த எம்சி இங்கே வந்துடுது, லாம்டா இங்கே போயிடுது, is equal to lambda. இந்த ஈக்குவேஷனை அப்படியே திருப்பி எழுதுங்க, என்ன வரும்? Lambda is equal to H by M C. கரெக்டா? Lambda is equal to H by M C. இப்போ இங்கே லாம்டா அப்படிங்கிறது என்னது? அலைநீளம். ஹெச் அப்படிங்கிறது என்னது? பிளாங்கின் மாறிலி. எம் அப்படிங்கிறது என்னது? அந்த துகளோட நிறை. சிங்கிறது என்னது? ஒளியோட திசை வேகம். எம்சியை என்ன சொல்லலாம்? எம்சி என்பது உந்தம். இந்த சி சியை தூக்கிட்டு நம்ம திசை வேகம் வியை போட போகிறோம். அப்போ இந்த ஃபார்முலா என்னாகும்? Lambda is equal to H by M V ஆயிடும். கரெக்டா? இந்த சமன்பாட்டுக்கு தான் டி பிராக்லே சமன்பாடு அப்படின்னு பேர். இந்த டி பிராக்லே சமன்பாடு பார்த்தீங்கன்னா ஒளியோட திசை வேகத்தை விட குறைவான வேகத்தில் இயங்குற துகள்களுக்கு மட்டுமே பொருந்தும். அப்பனா என்ன அர்த்தம்? அந்த துகள் நுண்துகளா இருக்கணும். நுண்துகளா இருக்கிறப்ப அலைநீளம் அதிகமா இருக்கும். அலைநீளம் அதிகமா இருக்கணும்னா கட்டாயமா அது மிக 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 சிறிய துகளா இருக்கணும். அதோட நிறை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கணும். சப்போஸ் நிறை அதிகமா இருக்கு, அப்ப பார்த்தீங்கன்னா அலைநீளம் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். அப்ப அலைத்தன்மைக்கு முக்கியத்துவம் இருக்காது. சொல்றது புரியுதா உங்களுக்கு? துகள் வந்து நுண்துகளா இருக்கிறப்ப அதோட நிறை எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அப்ப அலைநீளம் எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும்.
அப்போ நுண்துகளுக்கு அலைத்தன்மை முக்கியத்துவம் உடையதாக இருக்கும். இப்போ துகள் வந்து பெருசாக இருக்குது, வெயிட் அதிகமாக இருக்குது, அப்போ அலைநீளம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ அலைத்தன்மைக்கு முக்கியத்துவம் இருக்காது. இதை வந்து சில எக்ஸாம்பிள்ஸை எடுத்துக்கிட்டு அதை சால்வ் பண்ணி இது உண்மையா அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம செக் பண்ண போகிறோம்.